என்ன மாதிரி நிறைய பொண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது ஒரு பேட்டர்னாக பண்ணிட்டு இருக்காங்கங்கிறத எனக்கு பாதிக்கப்பட்ட பொண்ணு சொல்லுது.
நீங்க இப்படி பல பெண்கள்னு சொல்றீங்க இல்லையா? நீங்க சொல்றபடி பார்த்தா இதை எப்படி ஒரு மனைவி ஸ்ருதி எப்படி இதை ஏத்துக்க முடியும்?
என்ன கல்யாணம் பண்ணியிருக்காரு,
அவங்க ரொம்ப கொயாட்டால இருக்காங்க, ஒரு வார்த்தை பேசலையே.
பேசலை. பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, ஏன் பேசலை? எல்லாத்தையும் விடுங்க, யாரும் குழந்தைய வச்சு பாதிக்கப்படல. மாதம்பட்டி ரங்கராஜ் யாரையும் கல்யாணம் பண்ணிட்டு கோஸ்ட் அவுட் ஆகலைல்ல. இங்கே என்ன கல்யாணம் பண்ணியிருக்காருல்ல, என் கழுத்தில் தாலி கட்டியிருக்காரு. அதெல்லாம் வந்து பொய் கிடையாதுல்ல, உண்மை. வயிற்றுல அவரோட குழந்தை வளர்ந்துட்டு இருக்குது. குழந்தை இருக்கும்போது ஒரு பொண்ணை நீங்கள் எப்படி கோஸ்ட் அவுட் பண்ணிட்டு போவீங்க? எல்லாம் விடுங்க, கோஸ்ட் அவுட் பண்ணிட்டு போயிருக்காரு. என் வயிற்றுல அவரோட வாரிசு வளர்ந்துட்டு இருக்குங்கிறத என்னோட மாமனார் மாமியாருக்கு தெரியும். ஏன் இப்போ வரைக்கும் அவங்க எதுவுமே அப்ரோச் பண்ணாம இருக்காங்க? ஏன் அமைதியா இருக்காங்க? ஏன் ஸ்ருதிப்பிரியா அமைதியா இருக்காங்க? அவங்களும் ஒரு பொண்ணு தானே. ஸ்ருதிப்பிரியா நிலைமையில நான் இருந்தேன்னா நான் ஃபைட் பண்ணியிருப்பேங்க. இன்னொரு பொண்ணுக்காக நான் ஃபைட் பண்ணியிருப்பேன்.